சானியா மிர்சாவா? ஓ, டென்னிஸ் பிளேயர். நேற்று தான் விம்பிள்டன் முடிஞ்சது. இப்போ இந்த பாப்பா எழுதுனது ஏறக்குறைய கரெக்ட். ஆனால் ஒரே ஒரு தப்பு இருக்கு. யாருக்கு என்ன தப்பு தப்பு தெரியுதா? என்னென்ன சொல்லுங்க, என்ன தப்பு? ஆறு மட்டும் தனியா நிக்குது, அது உயிரே இல்லாம எங்க போய் நிக்கும்? சோ இந்த ஆறு இங்க வந்துருக்கணும், இங்க வரக்கூடாது. இப்ப சொல்லுங்க.
S A N I Y A M I R S A.
இப்ப நான் சொல்றேன், S A N I Y A M R I M I R S A அப்படி சொல்லணும். சொல்லு.
S A N I Y A M I R.
நான் சொன்ன மாதிரி தான் சொல்லணும். S A N I Y A M I R S A அப்படியே பாட்டு பாடுற மாதிரி சொல்லணும்.
S A N I Y A M I R.
நீ பாட்டு S A N I Y A, what is this you are speaking? உங்க பேரே நீங்க அழகா சொல்லாட்டி யார் சொல்லுவாங்க? யார் சொல்லுவாங்க? நீ சொல்லுவாங்க.